ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ நடந்து முடிந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண போறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பிசிக்கல் டேட் எப்போ அப்படின்றத கொடுத்துட்டாங்க. சரி, அதுக்கான ஒரு ஆஃபீஸ் மெமரண்டம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா நாட்கள் மிக குறைந்த நாட்களே உள்ளது. ஸோ எப்போ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, பிசிக்கல் எக்ஸாம் 5/2/2024 முதல் 10/2/2004. ஸோ இந்த டேட்டுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, அப்ராக்சிமேட்டாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். சரியா? ஸோ இப்போ பார்த்தோன்னாக்கா டேட் எப்போ கொடுத்துறாங்கன்னா 28/12/2023 டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணிருப்பாங்க, TNUSRB. So எப்போ நடத்த போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரம் 5/2/2024 டு 10/2/2024 தேதி நாங்கள் என்ன பண்ண போறோம். ஸோ எல்லாத்தையும் பண்ணி வச்சுங்க, ப்ரீ அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுங்க. ஸோ எக்ஸாம் வந்து நம்ம பிசிக்கல் எக்ஸாம்ஸ் வந்து இங்க கண்டக்ட் பண்ண போறோம் அப்படின்றத பர்ஃபெக்டா மென்ஷன் பண்ணிட்டாங்க. சரி, அது நோட்டிஃபிகேஷன் டேட் எப்போ ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 8/8/2023 பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் போட்ட டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல தான் என்ன பண்ணிருப்பாங்க, அந்த டேட்டை 1/12 எடுத்துட்டு ஸோ கடைசி பண்ணிருப்பாங்க நமக்கு 5/12/2023 ரெடி பண்ணிட்டு 5/12/2023 இது ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் தேதி எக்ஸாம் நடந்தது. எக்ஸாம் முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, ப்ரீ பிளானா பண்ணி வச்சுட்டாங்க. இது ஏன் இவ்வளவு குயிக்காக எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லும்போது 2024 வரக்கூடிய எம்பி எலெக்ஷனை பேஸ் பண்ணியும் அதே மாதிரி 2024 ஸோ அடுத்து என்ன பண்ணணும், நம்ம SI exam PC exam conduct பண்ணும். ஸோ இவங்களை குயிக்காக ஃபார்வர்ட் பண்ணாதான் என்ன பண்ண முடியும். ஸோ அடுத்தடுத்த ஸ்டேஜை எடுத்துட்டு போக முடியாது என்ன பண்ணுவாங்க, ஸோ குயிக்காகவே எடுத்துட்டு போறாங்க. முதல்ல ரொம்ப டைம் கொடுப்பாங்க, இப்போ ரொம்ப கம்மியாக டைம் கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரிசல்ட் விட்டதுக்கு அப்புறம் தான் டேட் வந்து கொடுப்பாங்க பிசிக்கல் எப்போன்றது. இப்போ பிசிக்கல் டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்றாங்க, அதுக்கப்புறமா எப்போ எக்ஸாம் ரிசல்ட் அப்படின்றத கொடுக்குறாங்க. ப்ராபபிளி ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் வச்ச ஒரு மாசம் கழிச்சு ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஜனவரி செகண்ட் வீக்ல நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாம் ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். சரியா? ஸோ பாருங்க, அதுதான் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, எப்போ எக்ஸாம் வந்து நடத்துறான்னு பார்த்தீங்கன்னாக்கா 10/12/2023 தேதி 35 டிஸ்ட்ரிக்ட் சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, அந்த result will be publish shortly, குயிக்காக சீக்கிரமாவே நாங்கள் ரிசல்ட் விட போறோம் அப்படின்றதும் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான பிசிக்கல் மெஷர்மெண்ட் எப்போ நாங்கள் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா certificate verification, physical measurement test, அதுக்கப்புறமா endurance test, physical efficiency test from 5/2/2024லேருந்து 10/2/2024 கூட என்ன பண்ண போறோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உத்தேசமாக கண்டக்ட் பண்ண போறோம். அதனால ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சென்டரை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்குங்க அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கும் கிளாரிஃபை பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்சர்ன் நடத்த போற அந்த கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த கிரவுண்டோட ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி வச்சுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, கவர்மெண்ட் சைட்ல இருந்து TNUSRB சேர் சைட்ல என்ன பண்றாங்க, ஒரு கிளியர் கட்டான ஒரு விஷயத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதை பார்த்துங்க, இதுதான் கொடுத்துறாங்க. ஸோ கிரவுண்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிறது, சிசிடிவி கேமரா ரெடி பண்ணி வச்சுக்கிறது, வீடியோகிராஃபர் ஃபோட்டோகிராஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க கரெக்டாக. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ரோப்பு சரியா இருக்குதா, தரையெல்லாம் கரெக்டாக இருக்குதா, டிஜிட்டல் மீட்டர் எல்லாம் சரியா இருக்குதா, ஹைட் மெஷர்மெண்ட்டு, பால் இருக்குதா, ஷார்ட் புட் இருக்குதா, ஹை ஜம்ப் போல் ரெடியா இருக்குதா, லாங் ஜம்ப் பிட் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குதா அப்படின்னு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுங்க.
ஒருவேளை கேம்ஸ் ஏதாவது ரெடி சாரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஏதாவது சரியில்லைனாக்கா ஆல்டர்னேட் கிரவுண்ட் இருக்குதா அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க. ஸோ எங்க வந்து இது பாஸ் பண்ண பார்த்தீங்கன்னா யாருன்னா commissioner of police Avadi, Madurai, Trichy, Coimbatore எல்லா சிட்டிலும் இருக்கிற இவங்களுக்கும் அனுப்புறாங்க. இதை அனுப்பிட்டு என்ன பண்றாங்க, லாஸ்டா சைன் பண்றாங்க. ஸோ என்ன டேட் பார்த்தீங்கன்னாக்கா 29/12/2023, 29/12/2023 டேட்லாம் பண்றாங்க, சைன் பண்ணி இந்த மெமரண்டம் முடிக்கிறாங்க. இது 100% அத்தன்டிகேஷனான ஒரு மெமரண்டம் தான். ஸோ ப்ராபபிளி பார்த்தீங்கன்னா ஜனவரி செகண்ட் வீக் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டு ஜனவரி செகண்ட் வீக் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டோம்னாங்க பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல, அதாவது 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ள என்ன பண்ணுவாங்க, பிசிக்கல் எக்ஸாம்ஸை கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் ப்ராசஸும் பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக குயிக்காக டக்கு டக்குன்னு மூவ் பண்ணிட்டு போறாங்க. இது வரைக்கும் நான் பிசிக்கலே பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இதுக்கப்புறம் காத்திருக்காதீங்க. இதுக்கப்புறமாச்சு பிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ பிசிக்கல்ல நீங்க வாங்குற ஒவ்வொரு ஸ்டாரும் தான் உங்களுக்கு வேலையை நிர்ணயிக்க போகுது. சரியா? நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு மார்க் வேணா எடுத்துட்டு போறாங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு மாசம் நீங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறீங்க அப்படின்றது தான் உங்க வேலையை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பார்த்தோன்னா 24க்கு 24 இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டார்கெட்டா இருக்கும். ஸோ 24க்கு 24 எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ நீங்க என்ன பண்ணலாம், நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா பிசிக்கான பிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குது. ஸோ எல்லா ப்ராக்டிஸுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பர்ஃபெக்டாக கொடுக்குறாங்க. ஸோ ஸ்ட்ரென்தன் பயிற்சி தனியாக கொடுக்குறாங்க, ரோப் பயிற்சி தனியாக கொடுக்குறாங்க, லாங் ஜம்ப் ப்ராக்டிஸ் தனியாக கொடுக்குறாங்க, ரன்னிங் இஷ்யூனா ரன்னிங் தனியாக ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் பிசிக்கல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்க, கால் பண்ணி உங்க அட்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாம பிசி 2024க்கான பிசி 2024க்கான புதிய வகுப்புகளும் ஸ்டார்ட் பண்றோம். 2024க்கான புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்றோம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1/1/2024. அப்ப என்ன பண்றாங்க, ஆஃப்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஆஃப்லைன் கிளாஸ் மற்றும் ஆன்லைன் கிளாஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 1/1/2024 அப்போயே நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஒருவேளை நான் இப்போதான் சார் படிச்சுட்டு வந்திருக்கேன், இல்லை சார் போன முறை மிஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி கண்டிப்பாக அடிச்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்குற எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ண போறோம். 1/1/2024 புதிய வகுப்புகள். சரியா? எஸ்ஐக்கு பிசிக்கான புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ இந்த நம்பருக்கு 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. உங்க அட்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சரியா? அதே மாதிரி வரக்கூடிய பிசிக்கல் 24 24 எடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா தரமான கோச்சிங் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நீங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணா என்ன பண்ணலாம், 100% 24 24 எடுக்க வைக்க முடியும். ஸோ இந்த வருஷமே நீங்க காவல்துறை என்ன பண்ணலாம், வேலைக்கு போயிடலாம் ப்ராபபிளி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கான நியூஸா இருக்குது. இதுக்கப்புறம் வேற ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா ஸோ அதை உங்க கூட ஷேர் பண்றோம். அதோடய இணைந்திருங்கள் வெற்றி தமிழ் IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.